இன்டெலிஜென்ட்டான ஸ்டூடெண்ட்ஸ் சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு ஃபாலோ பண்ற ஃபைவ் மார்னிங் ஹேபிட்ஸ் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. அதாவது நல்லா படிக்கிற குழந்தைகள்லாம் வந்துட்டு காலையில எந்திரிச்சு இந்த ஐந்து முக்கியமான விஷயங்களை செய்யறதுனால தான் ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்கிறாங்க. அண்ட் ஆல்சோ சக்சஸ்ஃபுல்லாவுமே அவங்களுடைய அந்த எக்ஸாம்ஸ்லாம் வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஃபைவ் ஹேபிட்ஸ்ல நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையில எழுந்த உடனேயே அன்னைக்கான நாளை பிளான் பண்றாங்க. ஸோ வெள்ளனை எந்திரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நிறைய நேரங்கள்ல நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் அது வந்து இந்த ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களாம் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னாலும் அன்னைக்கு என்ன நடக்க போகுது, என்னென்னலாம் பண்ண போறாங்கன்றதை பிளான் பண்ணிட்டாங்கனாலே அந்த மூடு வந்துட்டு செட் ஆயிடும். ஸோ ப்ரொடக்டிவ் டே வந்து செட் பண்றதுக்கான அந்த மூடே வந்துட்டு காலையில என்ன பண்றோம் அப்படின்றது தான் இருக்கு. அதுல இது நம்பர் ஒன். நம்பர் டூ, ஏதாச்சும் எடுத்து சின்னதா எஜுகேஷனலா படிக்கிறதோ இல்ல கேட்கறதோ இதை வந்துட்டு அவங்க பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய பேருக்கு படிக்கிறது மூலியமா புரியும், நிறைய பேருக்கு கேட்கறது மூலியமா புரியும். எந்த மாதிரி புரியுதோ அந்த மாதிரி வகையில காலையில எந்திரிச்ச உடனே கொஞ்சமா ஒரு ரிவைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்படுது. நம்பர் த்ரீ, எக்ஸசைஸ், மெடிடேஷன். இதை சின்ன வயசுல இருந்தே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க அப்படின்னா அந்த ஃபியூச்சர்ல, அதாவது அந்த அடல்ட்ஹுட்டுக்கு போகும்பொழுது தேவையில்லாத ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இது எல்லாத்துல இருந்துமே அவங்க தவிர்த்துக்கலாம். Because அது ஒரு ஹேபிட்டாவே மாறிடும். அதனால இந்த எக்ஸசைஸ் அண்ட் மெடிடேஷனை வந்துட்டு இந்த சக்சஸ்ஃபுல்லான இன்டெலிஜென்ட்டான ஸ்டூடெண்ட்ஸ் பண்றாங்க. நம்பர் ஃபோர், நல்ல நியூட்ரிஷியஸான பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றாங்க. மத்தியானம் நைட்டு சாப்பிட்றதெல்லாம் இருக்கட்டும், இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நல்ல ஒரு ராஜா மாதிரி பந்தி போட்டு சாப்பிடணும், நல்ல நியூட்ரிஷியஸா சாப்பிடணும். அந்த மாதிரி நல்ல ஃபுட் வந்துட்டு இன்டெலிஜென்ட்டான குழந்தைங்க சாப்பிட்றாங்க. நம்பர் ஃபைவ், கீ கான்செப்ட்ஸ் எல்லாத்தையுமே ரிவைஸ் பண்றாங்க. அன்னைக்கு ஏதாவது ஒரு எக்ஸாம் இருக்கோ இல்லை ஏதாச்சும் சும்மா முந்தின நாள் ஏதாவது சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா அதை எடுத்து ஒரு தடவை அது என்ன அப்படின்ற கீ கான்செப்ட்ஸ் எல்லாத்தையுமே ரிவைஸ் பண்றது. இந்த ஐந்து முக்கியமான விஷயங்களை காலையில எந்திரிச்சோடனே கொஞ்சம் கொஞ்சம் நேரம், ரொம்ப நேரம்லாம் பண்ண முடியாது ஆப்வியஸ்லி, கொஞ்சம் கொஞ்சம் நேரம் பண்ணும்பொழுது அன்னைக்கு நாளே வந்துட்டு ரொம்ப ப்ரொடக்டிவா இருக்கும். அண்ட் ஆல்சோ இன்டெலிஜென்ட்டான குழந்தைங்க இதை தான் பண்றதா சொல்லப்படுது. ஸோ நீங்க எப்படி இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.